ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணிக்கு ஒரு நல்ல செய்திங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ரோஹித் சர்மா இன்ஜுரியிலேருந்து விளையாட மாட்டார் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அவர் இன்ஜுரிலேருந்து க்யூர் ஆகி இன்னைக்கு காலையில், நாளைக்கு நடக்க போகிற போட்டிக்கு இன்னைக்கு காலையில் பத்திரிக்கையாளர் சந்திப்பில் சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. கட்டாயம் நாங்கள் அடுத்த போட்டி வென்றே தீருவோம், அது மட்டும் இல்லாமல் என்னுடைய அசுரத்தனம் ஆட்டத்தை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பல வார்த்தைகளாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ரோஹித் சர்மா அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக அடுத்த போட்டி எனக்கு ரொம்ப ஒரு முக்கியமான போட்டி, நாங்கள் வெற்றி பெற்று ஆக வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் என்னோட அசுரத்தனமாக ஆட்ட ஆட்டத்தை நீங்கள் பார்ப்பீங்க. விராட் கோலி கண்டிப்பாக அடுத்த போட்டியில் செஞ்சுரி அடிப்பார். அவர் என்னோட ட்ரெஸ்ஸிங் ரூமில் நிறைய எங்கிட்ட நானும் அவர் பர்சனலாக பேசணும், நிறைய டிப்ஸ் அவர் எனக்கு கொடுத்தாரு, நான் அவருக்கு கொடுத்தேன். கண்டிப்பாக அதை நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணால் இந்த போட்டியை நாங்கள் வென்று இந்த தொடரையும் வெல்லுவோம். எங்களோட குறிக்கோள் எல்லாமே ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போகிறது தான். அதை நோக்கி மட்டும்தான் எங்கள் பயணம் இருக்குது. கண்டிப்பாக அடுத்த போட்டி நாங்கள் வென்றே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா பத்திரிக்கையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. ஓகே, அவர் சொல்கிறது எல்லாம் ஓகே தான், பட் வெற்றி பெற்றாகணுமே. விராட் கோலி ஒரு அடுத்த போட்டியில் ஒரு செஞ்சுரி அடிப்பாருன்னு சொல்லியிருக்காரு. அது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அவுட் சைடு ஆஃப் போட்டாலே தலைவன் எட்டி அடிச்சு ஒன்று டிப் கேட்சில் ஸ்லிப்பில் கேட்ச் கொடுத்துட்டு போயிடுறாரு. அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ரோஹித் சர்மாவுக்கு கையும் வரல காலும் வரலன்னு சொல்கிற மாதிரி அவர் என்ன தான் பண்ணுறாருன்னு தெரியல, டீமில் அந்த மாதிரி ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு. அதனால் இவங்க ரெண்டு பேருமே கட்டாயம் ஃபார்முக்கு திரும்ப வேண்டிய சுச்சுவேஷன் இதுதான், கரெக்டான நேரமும் இதுதான். ஏன்னா இந்த போட்டி வென்றே ஆகும்போது இந்த மாதிரி சீனியர் பிளேயர் ஆனால் தாங்க இந்திய அணிக்கு ஒரு கூடுதல் பலம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரிஷப் பண்ட் கூட ஸ்பார்க் ஆகல, அவரோட இதுவும் பார்க்கணும். ஏன்னா இந்திய அணி கட்டாயம் வெற்றி பெற்று ஆகணும். அது மட்டும் இல்லாமல் புள்ளிப்பெட்டியில் ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிப்பெட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி மூணாவது இடத்துல இருக்குது. இப்போ இந்தியா கண்டி இந்த அடுத்த போட்டி தோத்தா கண்டிப்பாக நான்குக்கு போயிடும். அதுக்கு மேலே ஃபைனலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஆஸ்திரேலியாவும் சவுத் ஆஃப்ரிக்காவும் போயிடும். இதுதான் இருக்கிற உண்மை. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்திய அணியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதேமாரி போலிங்கில் பார்த்தீங்கன்னா சேம் போலிங் தாங்க, எந்த ஒரு சேஞ்சஸும் வராது என்ன கேட்டால் பிளேயிங் லெவலில். ஏன்னா ஆகாஷ் தீப் நல்லா போட்டார் லாஸ்ட் மேட்ச். பும்ரா நான் அவர் சொல்லவா வேணும், அவர் தான் கிளாஸு. அப்புறம் சிராஜ் ஏதோ ஓரளவுக்கு ஃபார்முக்கு வந்த மாதிரி தெரிகிறாரு, பார்க்கலாம். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பவுலர் கண்டிப்பாக ஒரு ஓணும். பும்ரா, சிராஜ், அப்புறம் ஆகாஷ் தீப் ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டி நான்காவது சீமர். ஸ்பின்னர் தாங்க யார் இறப்பாங்க தெரியல. ஏன்னா ரவீந்திர ஜடேஜா லாஸ்ட் டைம் போலிங்லாம் பேட்டிங்கில் பர்ஃபார்மன்ஸ் காட்டார். கண்டிப்பாக அவர் தான் இதுக்கு மேலே பிளேயிங் லெவலில் கண்டினியூ பண்ணுவார். ஏன்னா பேட்டிங்கில் அந்த ஆர்டரில் வந்து அவ்வளோ ரன் அடிக்கிறது கஷ்டம். கண்டிப்பாக ஜடேஜா கண்டினியூ பண்ணுவது தான் என்னோட கருத்து. வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேக்ஸிமம் இன்னைக்கு ஈவினிங்குள்ளே பிளேயிங் லெவல் விட்டுருவாங்க. கண்டிப்பாக நான் பிளேயிங் லெவல் என்னன்னு சொல்லிட்டு சேனலில் வீடியோ போடுறேன், மறக்காமல் பாருங்கள். ஆனால் கண்டிப்பாக இந்திய அணி பிளேயிங் லெவல் என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மறக்காமல் விராட் கோலி இந்த போட்டியில் செஞ்சுரி அடிப்பார் அடிக்க மாட்டாரா கம மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.